Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் கம்யூனிட்டியில் ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு டிஜிட்டல் ஊடகம் அப்படின்னா பிளாக் ஷீப் தமிழ் ஊடகத்தை நம்ம சொல்லலாம். ரொம்ப காலமாக யூடியூப் தளத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை செய்து மக்களோடு நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு ஊடகம். அவர்கள் நடத்தக்கூடிய விருது வழங்கும் விழாவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு அவருடைய கைகளால் பல்வேறு துறைகளை சார்ந்த ஆளுமைக்கு விருதுகளை வழங்கப் போகிறார். அதற்கு சீமான் தான் சிறப்பு விருந்தினராக பிளாக் ஷீப் தமிழ் ஊடகத்தின் வாயிலாக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. சீமான் அவர்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் வைத்து இந்த நிகழ்ச்சியானது நடைபெறுகிறது. இப்போ இந்த அழைப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒரு உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலமாக பிகைண்ட் வுட்ஸ் அவார்ட்ஸ் அந்த நிகழ்ச்சிக்காக இருக்கட்டும், தமிழ்நாடு now channel அந்த சேனல் நடத்திய அவார்ட் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு இவருடைய கையின் மூலமாக பிற துறையை சார்ந்த ஆளுமைகளுக்கு விருது வழங்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்போ வந்து பிளாக் ஷீப் தமிழ் ஊடகமும் இதை வந்து செய்திருக்காங்க. இந்த பிளாக் ஷீப் தமிழ் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து பிரபலமான ஊடகம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட தமிழ் யூடியூப் சேனல்களில் ஒரு ஓடிடி தளம் வரைக்கும் கால் பதித்த ஒரு டிஜிட்டல் நிறுவனம் அப்படின்னா பிளாக் ஷீப் தமிழை நம்ம வந்து சொல்லலாம். தொடர்ச்சியாக யூடியூப்பில் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு பலரும் வியந்து பார்க்குற வகையில் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பல்வேறு புது புது நிகழ்ச்சிகளை தமிழில் அறிமுகப்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்திலேயே சீமான் அவர்கள் அந்த அவர்களுடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு கேள்வி பதில் போன்ற நிகழ்ச்சிகளில் அவர் சொ சொன்ன பதில்கள் எல்லாமே இன்றளவும் அந்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக பரப்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஊடகம் சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தா சீமான் அவர்களும் ஏற்றுக்கொண்டு அந்த நிகழ்ச்சியில் வந்து தலைமை விருந்தினராக சீமான் அவர்கள் பங்கு கொள்கிறாங்க. இப்போ இந்த அழைப்பு அப்படிங்கிறது அரசியல் களத்தில் எந்த அளவிற்கு முக்கியத்துவமானது அப்படிங்கிறத நாம ரொம்ப கவனமாக உற்று நோக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் என்றைக்கு பெரியார் அவர்கள் குறித்து அவருடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணாங்களோ, மேலும் சீமான் அவர்கள் மீதான வழக்குகள் விசாரணைக்கு மீண்டும் தூண்டிவிடப்பட்டு சீமான் அவர்கள் காவல் நிலையத்தில் ஆஜராகணும்னு சொல்லி தொடர்ச்சியாக ஊடகங்களில் சீமான் அவர்களுக்கு எதிரான செய்திகள் வந்து போடப்பட்ட போதும், நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிர்வாகிகள் வந்து விலகுறாங்க, கூண்டோடு விலகுறாங்க, நாம் தமிழர் கட்சியை காலி அப்படிங்கிற மாதிரியான எதிர்மறையான செய்திகளே அதிக அளவு ஊடகங்களில் வந்து பரப்பப்பட்ட போதும், எதிர்த்தரப்பினர் வைத்த ஒரே ஒரு வாதம் என்ன அப்படின்னா, சீமானோட அரசியல் முடிவுக்கு வந்துவிட்டது, சீமான் அவர்களினுடைய அரசியல் அஸ்தமனமானது, இனிமே வந்து சீமான் பழைய மாதிரி இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி நாயகனாக இருக்க போகிறது கிடையாது, இனிமே சீமான் வந்து முன்ன மாதிரியான ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக இருக்க மாட்டார், மக்கள் மத்தியில் அவரோட பேர் கெட்டு போச்சு அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கப்பட்டது. அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கறது மாதிரியா தான் இந்த நிகழ்ச்சி வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு யாரை வந்து நாம் தலைமை விருந்தினராக கூப்பிடுவோம், யாரை வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிடுவோம், யாரினுடைய கையில் வாயிலாக அந்த அவார்டை வாங்கினால், அந்த விருதை வாங்கினால் அந்த விருதுக்கே பெருமை அப்படின்னு நினச்சி அந்த விருதை வழங்குறதுக்கு ஒருத்தரை கூப்பிடுவோம் அப்படிங்கிறது பொதுப்படையாக அனைவருமே சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது அந்த விருதை வந்து வெறுமனே எடுத்து கொடுக்கறதுக்காக மட்டும் அவங்கள கூப்பிடல, அந்த விருது வழங்கக்கூடிய நபர் அதற்கு தகுதி வாய்ந்திருக்கணும். மேலும் அவர்கள் சில வார்த்தைகள் பேசணும். அந்த பேச்சு தான் அந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாக அமையும். விருதை வழங்கிவிட்டு அந்த விருதை வாங்கியவர்கள் குறித்த இரண்டு வார்த்தைகள், அந்த நிகழ்ச்சியின் சார்பாக இரண்டு வார்த்தைகள் வந்து அவர்கள் பேசுவாங்க. அப்ப இந்த இடத்துல எந்த கட்சியினுடைய அரசியல் தலைவர் பங்கு பெற்றால் இந்த நிகழ்ச்சி வந்து நல்லா இருக்கும், மக்கள் மத்தியில் அதிக அளவு சென்று சேரும், மக்கள் மத்தியில் இந்த நிகழ்ச்சி வந்து பிரபலமாகும் அப்படிங்கிற அடிப்படையிலலாம் சிந்தித்து தான் நிச்சயமா சீமான் அவர்களை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இது எல்லாமே சமீப காலமான நடவடிக்கைகளுக்கு தாண்டி, இது எல்லாமே சமீப காலமான சீமான் அவர்களுக்கு எதிரான ஊடகங்களில் வந்த செய்திகளையும் கடந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். அப்போ இதிலிருந்து வந்து பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய அளவிலான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை அப்படிங்கிறத நாம புரிஞ்சிக்க முடியும். இது ஒரு இன்னொரு ஒரு உதாரணத்தோட நம்ம சொல்லலாம். இப்போ கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கு கேரளால ஒரு அவார்டு வந்து வழங்கப்பட்டது. அப்போ அந்த விருதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து அவங்க எடுத்து ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி ஏற்கனவே வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு வந்து உட்படுத்தப்பட்ட ஒரு நபர் வைரமுத்து அவர்கள், அவர்களுக்கு எப்படி நம்ம அவார்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறுது. வைரமுத்து அவர்களே வந்து அந்த அவார்டை வந்து திருப்பி கொடுக்குறாங்க. அதற்கு தமிழ் தேசியவாதிகளும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள பலருமே சரி, நீங்கள் இந்த விருதை வந்து நமக்கு அது தேவையில்ல, அந்த விருதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமைன்னு இல்லை, நீங்கள் இங்கே போனதுனால அந்த விருதுக்கே பெருமைன்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் இங்கே ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. வைரமுத்து அவர்கள் அந்த விருது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த அளவிற்கு வந்து ஒரு விருது வழங்கும் விழாவில் அங்கே யாருக்கு கொடுக்குறோம், யாரால கொடுக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அதிக அளவு உற்று நோக்கப்படும். ஆனால் இப்போ இந்த விஷயத்துல வந்து சீமான் அவர்கள் மீது இந்த அளவிற்கான குற்றச்சாட்டுகளை வந்து வாரி இறைத்த போதும் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தலை, அரசியல் களத்திலையும் சரி ஒரு பொது தளத்திலையும் சரி அப்படிங்கும்போது இது நிச்சயமா வந்து எதிர் தரப்பினருக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியுது. இதுல கூடுதலாக நம்ம வந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இளைஞர்கள் மத்தியில ஒரு ஐக்கானாக மாறிட்டு வர்றது அப்படிங்கிறது இது மாதிரியான நிகழ்ச்சிகள் தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ அரசியல் குறித்து பார்க்கக்கூடிய சேனல்களில், அரசியல் குறித்து பேசக்கூடிய தொலைக்காட்சிகளில், செய்தி தொலைக்காட்சிகளில் தான் சீமான் அவர்கள் குறித்தான செய்திகள் வந்து அதிக அளவு காட்டப்படும். ஆனால் இது போன்ற விருது வழங்கும் விழாக்கள், இது போன்ற பிளாக் ஷீப் மாதிரியான ஜனரஞ்சகமான ஒரு ஊடகத்தில் வந்து சீமான் அவர்கள் போய் பேசும்போது தான் பொதுமக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்டையும் அதிக அளவு போய் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே இது இப்படி தான் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது அரசியல் சார்ந்து இருக்கக்கூடிய ஆளுமைகளுக்கு மட்டும் விருது வழங்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்காது. பல்வேறு துறைகளை சார்ந்த ஆளுமைகளுக்கும் அந்த இடத்துல விருதுகள் வந்து கொடுப்பாங்க. இது ஒரு அரசியல் கட்சி தலைவரை மற்ற பல தளங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு மேடையாக அந்த விருது வழங்கும் மேடை அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இன்னொன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு மேடையை அந்த மேடையில் வந்து பல லட்சக்கணக்கான நபர்கள் உற்று நோக்குறாங்க அப்படிங்கும்போது அவர்களை தன்வயப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக சீமான் அவர்கள் இருப்பாங்க. மேடை வந்து பலருக்கும் கிடைக்கும். அந்த மேடையை தனக்கான மேடையாக மாற்றக்கூடிய தலைவர்களில் சீமான் அவர்கள் ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த இடத்துல வந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அதில் ஒரு அரசியல் கருத்தை பேசி பொதுமக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் தான் சீமான் அவர்கள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதாவது நீங்கள் எங்கே கொண்டு போய் வந்து சீமான் அவர்கள் வந்து பேச விட்டாலும் அந்த இடத்துல வந்து நிச்சயமாக ஒரு அரசியல் பேச்சு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவில் அரசியல் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்வியல். அது நம்ம நம்ம சுவாசிக்கிற காற்றுலேருந்து சாப்பிடக்கூடிய உணவு வரைக்கும் எல்லாத்துலேயுமே அரசியல் வந்து தொடர்பு இருக்குது. அதனால நம்ம எல்லா இடத்துலையுமே பேசணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு அடிப்படை வாதம். ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சியிலையும் வந்து நிச்சயமாக அரசியல் பேச்சுகள் வந்து தாறுமாறாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ சீமான் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்து பங்கு கொள்றாரு, சீமான் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில போய் கலந்து கொள்றாங்க. அதனால சீமான் அவர்களுக்கு இதில் வந்து சில ப்ளஸ் கிடைக்குமா, சீமான் அவருக்கு பல நன்மைகள் வந்து இதில் கிடைக்க பெறுமா அப்படின்னா அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகப்படியான அளவிற்கு சீமான் அவர்கள் கலந்து கொள்வதால் இந்த நிகழ்ச்சி அதிகப்படியாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறதும் ஒரு தவிர்க்க முடியாத உண்மை. அதன் காரணமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்களை பல நிகழ்ச்சிகளுக்கு பல நபர்கள் அழைப்பதும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். அதாவது இது வந்து ஒரு வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி தான், ரெண்டு பேருக்குமே சமமாக இதில் வந்து ஒரு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் சீமான் அவர்கள் கலந்து கொள்வதனாலேயே இந்த நிகழ்ச்சி இன்னும் அதிகப்படியான லட்சக்கணக்கான உலகம் முழுக்க போய் சேரக்கூடிய ஒரு நிகழ்வானது அரங்கேறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ இன்றும் நீங்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள், யூடியூப் பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு வீடியோவோட கமெண்ட் செக்ஷன் போய் பார்க்கும்போது, அதாவது சீமான் சார்ந்த ஒரு செய்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும் பொழுது, நான் சீமான் படத்துக்காக இங்கே வந்தேன், நான் வந்து சீமானோட செய்தியை தெரிஞ்சு நான் கீழே வந்தேன் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்டுகள் நம்ம பலது பார்க்க முடியும். அது யூடியூப்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, எங்கேனாலும் சரி. அதாவது யூடியூப்பில் ஒரு தம்ப்நெயிலில் சீமான் அவர்களுடைய புகைப்படத்தை பார்த்து நான் வந்து இந்த வீடியோ நான் கிளிக் பண்ணி உள்ளே வந்தேன், அது என்ன பேசுகிறீங்க, எதுக்காக பேசுகிறீங்க, அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது. சீமான் அவருடைய புகைப்படம் இருந்துச்சு, அதனால் நான் உள்ளே வந்து நான் பார்க்குறேன், சீமானுக்காக பார்த்தேன் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு மனநிலை உள்ள நபர்களும் பல லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்கிறாங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. அப்போது இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கு சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இருந்தால் இந்த நிகழ்ச்சி போய் சேரும் அப்படிங்கிற காரணத்திற்காக சீமான் அவர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு விருந்தினராக இருக்கிறார் அப்படிங்கிறதையும் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது சீமான் அவர்கள் குறித்து எதிராக பேசினாலும் பார்ப்பாங்க, சீமான் அவர்கள் குறித்து நன்மையாக பேசினாலும் பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் யுகத்தில் பார்வையாளர்களுடைய மனநிலை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை சீமான் அவர்களே ரொம்ப வெளிப்படையாக மேடைகளில் வந்து பேசியிருப்பாங்க.
என்ன காட்டினா உனக்கு வந்து வியூஸ் போகுது, என்ன காட்டினா உனக்கு வந்து அதிகமாக நிறைய பேர் பார்க்குறான், அதனால நீ என்னை போட்டுக்கிற, என்னால் உன் குடும்பம் நல்லா இருந்துட்டு போகுதுன்னா இருந்துட்டு போ, பிரச்சனை இல்லைன்னு சொல்லி தன்னை விமர்சிக்கக்கூடிய நபர்களுக்கும் சொல்லக்கூடிய பதில் வந்து சீமான் அவர்கள்கிட்ட இருந்து இதுவாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நாம் வந்து கடந்து பார்க்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேடைகளில் சி பேசும் பொழுது, அந்த விருது வழங்கும் மேடைகளில் பேசும்போது இதே போன்று கடந்த காலங்களில் முக்கியமான தலைவர்கள் வந்து பங்கு பெறக்கூடிய மேடையாகவே இது இருக்கும். குறிப்பாக வந்து தமிழிசை அவர்கள், மேலும் பல்வேறு கட்சி அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் இருக்கக்கூடிய அந்த அரங்கில் சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு மேடைகளில் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஒரு அரசியல் விருப்பு வெறுப்பு எதையுமே ஒரு தனி மனித விருப்பு வெறுப்பாக மேடைகளில் பேசியதே கிடையாது. ஒரு பொது மேடைகளில் பேசுகிறோம் அப்படிங்கும்போது, ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பேசுகிறோம் அப்படிங்கும்போது மோடியோடைய புகைப்படத்தை போட்டு இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாலோ, இல்லை உதயநிதி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இவரை என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாலோ, சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய பதில்கள் அப்படிங்கிறது அரசியல் ரீதியான கருத்துக்களாக இருக்குமே தவிர தனிப்பட்ட ரீதியில் உதயநிதி அவர்களையும் கூட தம்பின்னு தான் சொல்லுவார், அண்ணாமலை அவர்களையும் தம்பி தான் சொல்லுவார். அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு முறைமை தான் சீமான் அவர்கள்ட்ட இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து கடந்த விருது வழங்கும் விழாக்களில், இதற்கு முந்தைய இது போன்ற நிகழ்ச்சிகளில் சீமான் அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை வைத்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. ஸோ தற்போது நடக்க போகிற இந்த பிளாக் ஷீப் விருது வழங்கும் விழாவிலையும் என்ன நடக்க போகுது, சீமான் அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு அரசியல் கருத்துக்களை அந்த மேடையில் முன்வைக்க போகிறாங்க, இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை அரசியல் களத்தில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.